வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். எல்லாருக்கும் நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் மூலமாக நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மகாலய பட்சத்தில் தொடர்ந்து பதினஞ்சு நாளும் நாம் எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கும் முறை ஷார்ட்ஸ்லேயே நான் போட்டிருந்தேன். இப்படி தான் தர்ப்பணம் கொடுக்கணும் சொல்லிட்டு. ஸோ எப்படி வந்து இந்த பதினைந்து நாளும் கொடுக்கணுன்றது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம முன்னோர்களுக்காக நாம் அவங்கள நினச்சி கொடுக்கறது இது. அதனால் இந்த ஏன்னா வருடத்தில் எப்படி இருந்தாலும் இது கொடுக்கறது ரொம்ப நல்லது. இது வரைக்கும் கொடுக்காதவங்க இந்த மகாலய பட்சத்தை நீங்கள் பயன்படுத்தி தினமும் கொடுக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லைன்னும் போது இந்த மகாலய பட்ச காலத்தில் வரக்கூடிய இந்த மகாபரணி, ஏன்னா மற்ற எல்லா இதுவும் பரணி வரும். நம்ம கார்த்திகை மாதமும் பரணி தீபம் ஏற்றுவோம், பரணி நட்சத்திரம் வரும், அதுவும் வந்து பிரசித்தி பெற்றது. ஆனால் இந்த மகாலயபட்ச காலத்தில் வரக்கூடிய இந்த பதினைந்து நாளில் வரக்கூடிய பரணி வந்து மகாபரணின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வரைக்கும் நாங்கள் தர்ப்பணம் கொடுத்ததில்ல, முன்னோர்களை நினச்சதில்லை, ஏன் இந்த மகாலய பட்சத்தில் கூட தொடர்ந்து பதினஞ்சு நாள் பதினாலு நாள் பண்ண முடியல அப்படின்றவங்க கூட இந்த மகாபரணி அன்னைக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து ரெண்டு பேருக்கு ஒரு அன்னதானம் கொடுத்தீங்கன்னா அந்த யமவாதனையிலேருந்து இதுலேருந்து வெளியில் வருவாங்க நம்ம முன்னோர்கள். அவங்க அந்த யமவாதனையிலேருந்து வெளியில் வரும்போது தான் நம்ம சந்ததியினரும் நம்ம வம்சமும் தழைக்கும். அதனால தான் முன்னோர்கள் சொல்லிய வழிபாடு தான் இந்த மகாபரணி வழிபாடு. இது மகாலயபக்ஷம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்கனால இதுக்குள்ளே வர இந்த பரணி நட்சத்திரம் அன்னைக்கு வர அதை நம்ம வழிபாடு பண்ணுறது நல்லது. ஆனால் இதில் ஒரு முக்கிய வந்து கதையும் இருக்குது, வரலாறும் இருக்குது. என்ன வரலாறுனா, ஒரு மன்னர் வந்து இந்த நசிகேதன்றவர் வந்து ஒரு காலத்தில் இருந்தார். அவரோட அப்பா வந்து தேவர்கள்லாம் வச்சு யாகம் பண்ணுறார். அப்படி யாகம் பண்ணும்போது கேட்குற பொருள் எல்லாமே தானமாக கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நாடு, நகரம், அரண்மனை, அது இதுன்னு தேவர்கள்லாம் இல்லை வச்சு பண்ணும்போது என்னென்னலாம் அந்த முறைப்படி யாகம் பண்ணும்போது தானம் கொடுக்கறதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த நசிகேதன் என்ன கேட்குறன்னா, அப்பா எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் என்னையும் கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி நசிகேதன் அவங்க அப்பா கிட்ட சொல்லும்போது, ஆமாம் நசிகேதன் கிட்ட என்ன சொல்கிறாரு, கேட்டார்னா நான் உன்னையும் யமதர்மனுக்கு கொடுத்து விடுவேன்னு சொல்கிறாரு. அது சொன்னார் இல்லையா, அப்போ என்னாச்சு, அவர் யாகத்தில் அவரையும் கொடுத்ததா அர்த்தம். அதனால் நசிகேதன் உயிரோட யமலோகத்துக்கு போகிறார். யாராவது உயிரோட யமலோகத்துக்கு போயிருக்காங்களா? போனதில்லை. சாவித்திரி அம்மா கூட போராடி யமதர்மன் கூட அந்த அவரோட வாசல் வரைக்கும் தான் போனாங்க, உள்ளே போகலாம். ஆனால் இவர் அந்த யமலோகத்துக்குள்ளவே போயிட்டார். அப்படி போகும்போது இவர் பார்க்குறாரு, மக்கள் என்ன இது, பூலோகத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஆனால் மேலோகத்தில் வந்தும் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே இவங்க, இது என்னன்னு சொல்லிட்டு யமதர்மராஜன்ட்டு எல்லாத்தையும் கேட்குறாரு. யமதர்மராஜன் எல்லாமே பொறுமையாக பதில் சொல்கிறார். அப்போ இவர் சொல்கிறாரு, யமதர்மராஜா, நாங்கள் பூலோகத்தில் அவ்வளோ கஷ்டப்படுறோமே, இங்கே பண்ணக்கூடாதுன்றதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பூலோகத்தில் படுற கஷ்டன்றது அதுக்கு முந்தைய நீங்கள் கர்ம வினையின் பயனால் நீங்கள் கஷ்டப்படுறது. ஆனால் இப்போ நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த ஜென்மம், இப்போ நீங்கள் முடிச்சு வந்தீங்க இல்லையா, இந்த ஜென்மத்தில் பண்ண தப்புக்கு தான் இப்போ நீங்கள் இங்கே அனுபவிக்கிறது. இது தெரியாமல் மக்கள் இன்னமும் போன ஜென்மத்தில் என்ன நடந்தது தெரியலனா கூட இந்த ஜென்மத்தில் பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா, ஆனால் பண்ணாமல் அடுத்தவங்களை ஏமாற்றி வஞ்சம் பொறாமை, அவனை பழி வாங்கணும் இவனை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு மேலும் மேலும் பாவத்தை சேர்த்துக்கொள்ளே போகிறார்கள். இதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றாங்க. அப்போ இவர் கேட்குறாரு, சரி சரி செஞ்சிட்டோம் பண்ணிட்டோம், இது மக்களுக்கு சொல்லணும் இல்லையா, இதை என்ன சொல்றதுன்னா, இதை என்ன பண்ணால் இந்த இதுலேருந்து குறைக்க முடியும், இந்த பிரச்சனையிலேருந்து யமவாதனிலேருந்து வெளியில் வர முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு யமதர்மராஜ் சும்மாவா இருப்பார்? ஒரு பட்டியலையே போடுறார். இதை பண்ணணும், அதை பண்ணணும், அன்னதானம் பண்ணணும், இந்த வழிபாடு செய்யணும், அந்த வழிபாடு செய்யணும், இந்த கோவிலுக்கு போனால் அது இதுன்னு சொன்னார். அப்புறம் எல்லாத்தையும் கேசி நசிகேதன் எல்லாம் சரிதான், நீங்கள் சொன்ன இது எல்லாம் செய்கிறவங்க ஏன் அந்த தப்பு பண்ண போகிறாங்க? தப்பு பண்ணுறவங்களுக்கு இந்த மனசு இருந்தால் அந்த தப்பே பண்ண மாட்டாங்க. ஸோ இன்னொன்று, நீங்கள் சொல்கிறதுல எல்லாராலும் செய்ய முடியாது. ஒரு எளிய வழிபாடு ஒரு எளியவன் கூட பண்ண முடியும்னா அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுன்னு சொல்லும்போது தான் யமதர்மராஜா சொல்லிய வழிபாடு தான் இந்த வழிபாடு. அவர் என்ன சொன்னார்னா, மாசா மாதம் அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கலனா கூட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி அன்றி, பரணி நட்சத்திரம், ஏன்னா யமதர்மராஜாருக்கு பிடிச்ச நட்சத்திரம் பரணி, அவர் சொன்ன இந்த முறை தான் இது. கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் விளக்கேற்றி யாரை வழிபட சொன்னார்? யமதர்மராஜா வழிபட சொல்ல, சிவபெருமானை வழிபட்டு விளக்கேற்றி கோவில்லையும் விளக்கேற்றி அன்னைக்கு நீங்கள் வேண்டிக்கலாம். என்ன, எங்கள் முன்னோர்களுக்கும் ஒரு விடுதலை கொடுக்கணும், எங்கள் வம்சத்துல இருந்தோ எங்கள் பரம்பரையிலிருந்தோ இனி யமலோகத்துக்கு வர்றவங்களுக்கு கூட இந்த யமவாதனை அண்டவே கூடாது அப்படின்னு நினச்சி வேண்டிக்கணும். யாருக்கு? சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கணும். ஆனால் இப்போ மக்கள் அதை என்ன பண்ணிட்டாங்க, யமதர்மன் சொல்லிய வழிபாட்டை யமதீபம்னு ஆக்கிட்டாங்க. யமதீபங்கிறது டோட்டலாக வேற, ரொம்ப அதுக்கு வித்தியாசமான முறை. அதை யாரும் வீட்டில் ஏற்றவே கூடாது, அது தெரிஞ்சுக்குங்க. இது யமதீபம் கிடையாது, இது பரணி தீபம். இது கார்த்திகை மாசத்துல வரக்கூடியது தான் அவர் சொன்னது. ஆனால் பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம ஏற்றுனோம்னா முன்னோர்கள் அமாவாசைக்கு அடுத்த ஒரு தினம்னு வந்தால் அதை ஏற்றுங்கன்னு சொன்னதுனால இந்த மகாலய பட்சத்தில் இருக்கிறது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற இந்த பதினஞ்சு நாளில் இந்த பரணி வர்றதுனால நாம் இதையும் ஏற்றலாம். இதுதான் அதோட வரலாறு. சரி, எப்படி ஏற்றணும்? எப்பவும் நீங்கள் பதினஞ்சு நாள் ஒரு தீபம் ஏற்றுவீங்களா, அதே தான், அதையே ஏற்றி வச்சுட்டு உள்ளன்போட முதல்ல மகாலயபக்ஷ அன்னைக்கு முதல்ல முன்னோர்களைத்தான் வழிபடணும், அப்புறம் தான் கடவுளை வழிபடணும். இதுதான் முறை. ஸோ தர்ப்பணம் கொடுங்க. சூரிய உதயத்துக்கு அப்புறம் தர்ப்பணம் கொடுக்கணும். சூரிய உதயம் முடிச்ச உடனே தர்ப்பணம் கொடுக்குறீங்க இல்லையா, அதுக்கப்புறம் ஆதித்த பகவான்ட்டு யமதர்மராஜாவும் எங்களுடைய முன்னோர்களுக்கு எந்த ஒரு யமவாதனையும் இல்லாமல் கொடுங்க. அவங்க அருள் இருந்தால் தான் நாங்கள் வந்து வம்ச வம்சமாக தழைக்க முடியும். அதனால் நீங்கள் அவங்களுக்கு யமவாதனைலேருந்து விடுதலை கொடுத்து அவங்களுக்கு மோட்சத்தை கொடுங்கன்னு சொல்லி யமதர்மராஜா கிட்ட நம்ம வேண்டிக்கணும். ஓகேங்களா? இது மகாபரணி அன்னைக்கு என்ன கூடுதல் சிறப்புன்னா, எப்போ நம்ம வேண்டுதல் வச்சுட்டு யமதர்மராஜாவை இன்னைக்கு ஸ்பெஷலாக நினைக்கணும். ஏன்னா அவருக்கு உண்டான நட்சத்திரம் இல்லையா, அதனால் அவரை மனசில் வேண்டிக்கிட்டு யமதர்மன்ட்ட வேண்டும் போது இதையும் சேர்த்து வேண்டிக்கணும். எங்கள் முன்னோர்களுக்கும் யமவாதனை இருக்கக்கூடாது, இதுக்கப்புறம் எங்கள் சந்ததியினர்கள் யமலோகத்திற்கு வந்தாலும் அவர்களுக்கும் யமவாதனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வேண்டி யமதர்மராஜா மனசில் நினச்சிக்கிட்டு அந்த இன்னைக்கு மகா இது அன்னைக்கு ஏற்றலாம். இன்னொன்று, மகாபரணி இன்னைக்கு வர்றதுனால வீட்டில் எப்பவும் ஏற்றது இல்லாமல் கோயிலுக்கு போய் எந்த உங்களுக்கு விருப்பமான எந்த கோயிலாக இருந்தாலும், பெருமாள் கோயிலோ சிவபெருமான் கோயிலோ எந்த கோயிலுக்கு வேணாலும் போய் கோவில்லையும் ஒரு விளக்கு ஏற்றுறது விசேஷம். அதை விட முக்கியம், ரெண்டு பேருக்காவது அன்னதானம் கொடுங்க. இந்த பதினஞ்சு நாளில் கொடுக்க முடியாதவங்க கூட இந்த மகாபரணி அன்னைக்கு ஒரு அன்னதானம் கொடுங்க. ஏதாவது டிஃபனோ மதிய சாப்பாடோ நைட்டு டின்னரோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க. அதே மாதிரி காக்காக்கோ நாய்களுக்கோ பிஸ்கட் வாங்கி கொடுங்க. கா புறாக்கள் இருக்கா ஒரு பொறி வாங்கி போடுங்க. ஸோ ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள். அது உங்கள் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லும். ஏன்னா முன்னோர்கள் வழிபாட்டை அவங்கள நம்ம குளிர்விக்கலைன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியாது. இதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த பிரச்சனைக்குள்ளே போனாலும் கடைசியாக சொல்யூஷன் முதல் இதை பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இதை பண்ணிட்டா கொடுக்க வேணான்றதை நிறைய பேர் தப்பாக எடுத்துக்கிறீங்க, அதுவும் தப்பு. இது வரைக்கும் கொடுக்காதவங்களோட பாவத்தை போக்குறதுக்கு தான் இந்த மகாலய பட்சத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, இறந்தவங்களோட திதியை கணக்கிட்டு தான் வளர்பிறையா தேய்பிறையா டேட்டு கிடையாது. வளர்பிறையோ தேய்பிறையோ அந்த தமிழ் மாதத்தில் என்ன இதில் இருந்தாங்களோ அதை கணக்கிட்டு நீங்கள் வருஷம் வருஷம் அவங்களுக்கு திவசம் கொடுக்கணும். மக அமாவாசை அமாவாசை அன்னைக்கு நம்ம அவங்கள நினச்சி வழிபாடு பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு அமாவாசையும் பித்ரோகமும் நமக்கு வந்து அவங்க பக்கத்தில் இருக்கிறதா ஒரு ஐதீகம். இதெல்லாம் நம்ம செய்யும்போது ஓகேங்களா ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரே ஒரு தடவையாவது காசி கயா ராமேஸ்வரம் போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துடுங்க. இது ஒரு தடவை பண்ணால், ஆனால் நம்ம வீட்டில் செய்கிற வழிபாடு வருஷா வருஷம் செய்யணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன மக்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருந்தேன் மகாலய பட்ச அன்னைக்கு நான் இந்த இது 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 மகாபரணிக்கு தனி பதிவு தரேன்னு, அதனால தான் இதை கொடுத்துருக்கேன்.
உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.